Hey guys, welcome to Abi vlog. ரொம்ப நாள் கழிச்ச ஒரு vlog. இந்த டைலாக்கை மட்டும் நான் எத்தனை vlog சொல்லியிருப்பேன்னு தெரில. ஏன்னா நானும் ஒவ்வொரு vlog-ஆக எடுத்து எடுத்து அப்படியே கிடப்பிலே இருக்குது. இந்த vlog இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குலதெய்வ கோயில் vlog எடுக்க போகிறோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து எடுத்தேன், நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. நிறைய பேர் மெசேஜ் பண்ணி இந்த வருஷம் கேட்டிருந்தாங்க, இந்த வருஷம் கோயிலுக்கு வரீங்களா கோயிலுக்கு வரீங்களா அப்படின்னு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து மெசேஜும் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக நான் லாஸ்ட் இயரும் சொல்லியிருந்தேன், 3 டேஸ் வந்து பயங்கர கோலாகலமாக நடக்கும் enga ooru thiruvila. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வருஷமும் லாஸ்ட் இயர் மாதிரி ஒன் டே தான் போக போகிறோம். அதே ட்ரெயின், அதே பஸ், அதே செட்டப், எதுவுமே டிஃபரே ஆகலை. ஸோ அதனால் வந்து நம்ம கடகடன்னு ஸ்டேஷனில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே கட் பண்ணோன்னா கோயிலில் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ நம்ம போகலாம். Welcome to Abi vlog. Cut பண்ணி ஓப்பன் பண்ணால் கோயிலை காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து கோயில் இன்னும் போகல. நம்ம வந்து பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்கோம். ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னா, தூத்துக்குடியிலேருந்து மேல்மாந்தி வர ஆன் the வேல தான் கோயில் இருக்குது. ஆக்சுவலாக அந்த டிரைவர் வந்து கோயில் மேல்மாந்தியில் தான் நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொன்னார். நிறையா பஸ்ஸில் வந்து யூஸ்வலாகவே அப்படி தான் சொல்லுவாங்க. பட் கோயில் வந்தோடனே பாவம் பார்த்து இறக்கி விட்டுருவாங்க. எங்கள் கோயிலில் வந்து அந்த பேனரு, ஸ்பீட் பிரேக்கர்லாம் இருக்கும். ஆப்வியஸாக வந்து பஸ்ஸு ஸ்லோ ஆகும், ஸோ நிப்பாட்டிடுவாங்க. இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்களும் அதை நம்பி இறங்கணும். பட் பஸ் வந்து ஸ்டாப் ஆகவே இல்லை. சரியான காண்டு, 1.5 கிலோமீட்டர் தள்ளி வந்து நிப்பாட்டியிருக்கானுங்க. ஸோ இங்கேருந்து ஒன்றுமே இல்லை, ஆட்டோ இல்லை, பஸ் இல்லை, அப்படியே நின்றுட்டுருக்கோம். டைம் வந்து 9 o'clock தான் ஆகுது. செம்ம வெயில். அதுக்குள்ளே என் ஃபேஸ் எல்லாம் டல் ஆயிடுச்சு. ஸ்டேஷனில் இறங்கி தான் கிளம்பணும். ஸோ போவோம், ஏதாவது வந்துச்சு அப்படின்னா ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டு உங்களுக்கு கோயிலை காட்டுறேன்.
கோயிலுக்கு போக வேண்டிய ஒருத்தரும் எங்கள் கூடவே இறங்கிட்டாரு. லக்கிலி அவர் கோயிலில் இருக்கிற ரிலேட்டிவ்ஸ்க்கு கால் பண்ணி ஆட்டோவை அனுப்பி எங்களையும் வந்து கடவுள் மாதிரி கரெக்டான டைமில் கோயிலுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாரு, அட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். சனிக்கிழமை கடைசி நாள் அப்படிங்கிறதுனால கூட்டம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வந்தவங்க எல்லாம் காலையிலே வந்து கிளம்பி போயிடுவாங்க. கொஞ்சம் பேர் மட்டும்தான் வந்து கெடா வெட்டி விருந்து வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இது எங்கள் கோயில் அப்படிங்கிறதுனால நம்ம எங்கே வேணாலும் படுத்துக்கலாம், எங்கே வேணாலும் டென்ட் மாதிரி போட்டு நம்ம தூங்கலாம், தங்கிக்கலாம். 3 நாளுமே சரி, யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. நிறைய பேர் கோயில் உள்ளே கூட பிளேஸ் இருந்துச்சுன்னா போட்டுருவாங்க. சில பேர் அவங்க பெட்ஸை கூட கூப்பிட்டு வருவாங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வேலையாக பதனியை கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து இங்கே தான் சாப்பாடு டோக்கன் கொடுக்குற இடம். ஸோ காலைல சாப்பாடுக்கு டோக்கன் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் சாப்பிட போயிட்டோம்.
சொந்த கோயிலுக்கே வந்து வழி தெரியாமல் ஒவ்வொருத்தங்கிட்டயா கேட்டு கேட்டு வந்துட்டுருக்கோம்.
என்னோட நம்மளோட
லாஸ்ட் டைமை விட இந்த வாட்டி வந்து நிறைய பந்தல் போட்டதுனால பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, சாப்பாடு எங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஃபைனலாக டோக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. க்யூ ரொம்ப கம்மியாக இருக்குது, போடுவாங்களான்னு தெரியல, டைம் வேறு ஆயிடுச்சு. ஸோ போய் சாப்பிட்டு தான் அதுக்கப்புறமா வந்து சாமி கும்பிட போறோம். பொங்கல், தோசை, வடை. ஸோ கைஸ், பிரேக்ஃபாஸ்ட் வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. அப்படி ஒரு சாப்பாடு. எங்கள் கோயிலில் எப்போ வந்து சாப்பிட்டாலுமே வந்து சாப்பாடு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் கொடுத்ததே இல்லை. உண்மையிலே காட் பவர் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னியாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும். வருஷங்கள் அதிகமாக ஆக வந்து நாங்கள் வந்து பெரிய ஆள் ஆக ஆக வந்து டிஷ்ஷஸும் அதிகமாகிட்டே இருக்குது. ஸ்டார்டிங்லலாம் ஒரு டிஷ் ரெண்டு டிஷ் இருக்கும். இப்போல்லாம் வந்து 3 4 5 அப்படி இருந்துச்சு. வேற லெவல். நல்லா சாப்பிட்டுச்சு. இது பிரச்சனை இல்லை. அடுத்ததான் மேட்ரு. Because மத்தியானம் வந்து கறி சாப்பாடு, அதுதான் வந்து பயங்கர எக்ஸைட்டட். ஸோ ஃபுல்லாக சாப்பிட்டதுனால செம்ம டயர்டாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறமா அர்ச்சனை பண்ணோம். இங்கே ஒரு 5 கோயில் இருக்குது சுற்றி. ஒரு 3 கோயிலுக்கு மட்டும் நம்ம அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மத்தியானம் சாப்பாடுக்கு லைனில் நிற்க ஆரம்பிச்சோன்னா ஒரு 1 hour 2 ஹவரில் சாப்பிட்றலாம். Because மத்தியானம் பயங்கர க்ரௌட் இருக்கும். இன்னைக்கு மொத்தம் 3 நாள் திருவிழாவில் மத்தியானம் மட்டும்தான் நான்வெஜ், மற்ற எல்லா நாளுமே வெஜ் தான். காலையிலே வந்து சாமிக்கு வந்து கிடா வெட்டியிருப்பாங்க. நிறைய பேர் தனியாகவும் இண்டிவிஜுவலாகவும் சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம அப்படியே
ஒவ்வொரு வருஷமுமே கோயிலேருந்து ரிட்டன் கிஃப்ட் மாதிரி கொடுப்பாங்க. நம்மளோட ஐடி கார்டை ப்ரொவைட் பண்ணோம்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் பேக் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புக்கு இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷமுமே கொடுக்குற ஒரு புக்கு. எவ்வளோ கோயிலில் வரவு செலவு லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் யார் யார் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த புக்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி சாக்லேட்டு, அதுக்கப்புறம் இந்த ஒரு பெரிய சாக்லேட்டு, அதுக்கப்புறம் ஏலக்காய் பேக்கெட்டு, பிஸ்கெட் பேக்கெட்டு, இந்த மாதிரி வந்து எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இதோட ஆட் ஆன் போனஸாக வந்து சில்வரில் ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. 16th year அப்படிங்கிறதுனால சில்வரில் ஒரு க்யூட்டாக இருந்துச்சு அது. ஸோ அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி பேக்கில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வந்து சாமிக்கு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போயாச்சு.
அந்த நாலு குறிச்சு கிழமைய நீ நாங்க நல்ல வேட்டு கூட சாட்டி ஆனந்த கூடவ போடுங்கம்மா. எம்ம புடவை போட சம்பளம் தானே போடுங்கம்மா நீங்க ஒரு குடவை. அந்த தாமரை வரணி தண்ணி வர ரெண்டு தக்காளி கண்ணையும் துள்ளி வர.
ஸோ ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு அர்ச்சனையை முடிச்சுட்டு அப்படியே வெளில வந்தால் செம்ம தாகம். ஸோ இந்த தாத்தாட்ட வந்து சர்பத் வாங்கி குடிச்சாச்சு.
வாங்க வாங்க, மைசூர் சில்கா பாருங்க, மைசூர் தான் மூணு.
எல்லா வருஷமும் இந்த தாத்தா வந்து கடை போடுவார்.
வாங்க, 100 ரூபா, 100, 100 ரூபா.
சூப்பராக இருக்கும் சர்பத். அப்படியே குடிச்சிட்டு பேக்ரவுண்டில் வந்து ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்கு மேலே போய்கிட்டே இருந்துச்சு.
இந்த சில்க்கு மைசூர் சில்க்கு.
நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கிட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் எதுவும் பெருசாக வாங்கலை. ஸோ அப்படியே அதை முடிச்சுட்டு செகண்ட் கோயில், இந்த கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து அடுத்தடுத்த கோயில் வந்து பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம்.
2-3 பேர் 3 கோயில் போயிட்டு அர்ச்சனை பண்ணியாச்சு. பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே அசந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கியாச்சு. செம்ம வெயில். அப்படியே அந்த ஒரு குளுக்கோஸ் ஆட் ஒன்று வரும்ல, அப்படியே இந்த சூரியன் ஸ்ட்ரா போட்டு அப்படியே உறிஞ்சி இழுப்போம், அந்த மாதிரி இருக்கு லிட்ரலாக. அவ்வளோ வெயில். ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வெளியில் ஒரு 2 கோயில் இருக்குது. ஸோ அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே டோக்கன் வாங்கிட்டு நம்ம மத்தியான சாப்பாடு சாப்பிட்லாம். மத்தியான சாப்பாடு நிறையவே அப்படியே பல்லெல்லாம் தெரியுது. ஸோ அப்படியே நம்ம போகலாம். ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக வந்து அந்த 3வது கோயில் போகிறப்போ ஒருத்தவங்க பார்த்துட்டு அவங்க வந்து என்னை கேட்டாங்க, நீங்கள் vlog எடுத்தீங்க தானா அப்படின்னு. எனக்கா செம ஷை ஆயிடுச்சு. எங்கள் அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. பயங்கர பல்பு. சரி, நம்ம கோயில் வந்துட்டோம். ஸோ நம்ம போயிட்டு அப்படியே போகலாம்.
இதுதான் காவல் கோயில். மெயின் கோயிலுக்கு முன்னாடியே வந்து இந்த கோயில் இருக்கும். ஸோ ஃபோர்த்து கோயிலாக நாங்கள் இதை போயிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து செட்டியப்பன் கோயிலை பார்த்துட்டு போனோம். இங்கே வந்து பர்ஸை வச்சு எடுத்தோம் அப்படின்னா பணம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே போகிறப்போ இங்கே ஒரு அட்டண்டன்ஸை போட்டு தேங்காய் உடச்சிட்டு தான் போவாங்க.
ஸோ கைஸ், உலக தொலைக்காட்சியில் முதல் முறைங்கிற மாதிரி கறி சாப்பாடுக்கு க்யூவே இல்லை. எப்போதும் அவ்வளோ நிற்கும், ரொம்ப நேரம் ஆகும். டைம் வந்து 1:30 தான் ஆகுது. நாங்கள் எப்படியும் ஒரு 1 ஹவராச்சும் ஆகும்னு நினச்சி வந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி க்யூவே இல்லை, சுத்தமாக இல்லை. பார்த்தா தெரியும். பட் என்னன்னா சுற்றி சுற்றி போனோம், குனிஞ்சு போகிற அளவுக்குலாம் ஆல்ரெடி ரொம்ப டயர்டு. ஸோ நம்ம போகலாம். இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள் தான் இருக்கு போல். ஸோ தொட்ட இடம்லாம் பயங்கரமாக ஈஸியாக இருக்குது. ஸோ போகலாம். கைஸ், கருவண்டு மாதிரி தெரியுது, எனக்கே தெரியுது வெயில். ஃபைனலி சாப்பிட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு திருப்திகரமாக. அடுத்த வாட்டி காரில் வரேன் அப்படின்னு வேண்டியிருக்கேன். Let's see, பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான vlog இதோடு முடியுது. இதுக்கப்புறம் பெருசாக எதுவும் எடுக்க போகிற மாதிரி இல்லை. மதுரை போயிட்டு எங்கேயாச்சும் போகணுன்னா காட்டுறேன், அப்படி இல்லைன்னா அங்கேயும் முடிக்கிறேன். தரிசனம் ஆஸ் யூஷுவல் மாசாக இருந்துச்சு. பட் கறி சாப்பாட்டில் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட். குழம்பு வந்து அந்தளவுக்கு இல்லை, பட் கிரேவி அப்படி இருந்துச்சு. பட் நல்லா சாப்பிட்டோம், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ அப்படியே பஸ் ஏறி தூத்துக்குடி போயிட்டு அங்கேருந்து மதுரை போயிட்டு அங்கேருந்து மயிலாடுதுறை போகணும். இதுதான் ஆஸ் ஆஃப் now plan. மதுரையில் எங்கேயாச்சும் போகணுன்னா காட்டுறேன், இல்லைன்னா நான் இங்கேயே அந்த vlog முடிக்கிறேன். ஸோ.